இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பிரச்சாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் வந்து முதலமைச்சர் வந்து ரொம்ப விமர்சிக்கிறாரு. குறிப்பாக கொடுத்த காசுக்கு மேலே எல்லாம் பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாரு. அதை எப்படி நான் பார்க்குறீங்க?
ஆனால் இது வந்து அவருடைய தோல்வியினுடைய உச்சபட்சத்தில் இருக்கிறார். அந்த தோல்வி என்பது நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. அந்த தோல் தோக்க போகிற நேரத்தில் எப்படி ஒரு தடுமாற்றம் இருக்குமோ, மனது ஐயோ தோக்க போகிறோம் தோக்க போகிறோம் தோக்க போகிறோன்ற ஒரு அலைபாய்கின்ற சூழ்நிலையில் தான் இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். ஆனால் யாரும் யாரையும் இல்லை. குறிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தமிழ்நாட்டினுடைய தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்பதை மரியாதைக்குரிய திரு அமித்ஷாஜி அவர்கள் தெளிவாக அறிவித்துவிட்டு போயிருக்கார். இதை வந்து நாங்களும் எங்கள் தலைவர்களும் பல ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறோம், பல இடங்களில் சொல்கிறோம். இது ஏன் குழப்பம், உங்களுக்கு எதுக்கு இந்த ஒரு கொஸ்டின் சந்தேகம் வருது என்பதே தெரியல. தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தமிழ்நாட்டினுடைய தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்பதை அமித்ஷாஜி அவர்கள் எத்தனை வாட்டி சொல்லியிருப்பார். மறுபடியும் மறுபடியும் எங்களுடைய தலைவர்கள் எல்லாரும் எல்லா இடத்துலையும் சொல்லி, இதில் எதுக்கு எல்லா இடத்துலையும் உங்களுக்கு இந்த சந்தேகம் வருவது என்பது தான் எனக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. அண்ணா,
திமுக கூட்டணி குழப்பம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
திமுக கூட்டணி எப்போ வேணாலும் உடையும்ண்ணா. இன்றைக்கி உடையலாம், நாளைக்கு உடையலாம், நாளான்னைக்கு உடையலாம், உடையிற நிலையில் தான் இருக்கிறது. பல நீங்களே பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தினந்தோறும் அரசாங்கத்தை வந்து அவங்க விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் விடுதலை சிறுத்தைகள், ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் வந்து ஆட்சியில் பங்கு கொடுப்பாரா ஸ்டாலின்? அவருக்கு துணை முதலமைச்சர் கொடுப்பாரா? அதே போல் திரு மற்ற கட்சிகள் அவங்க எல்லாம் கூட இன்றைக்கு திமுகவிலிருந்து வெளியில் வருவதற்கு பல கட்சிகள் தயாராக தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நேரங்காலம் பார்த்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
வரவங்க உங்கள் கூட்டணி வருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்களா?
ஏன்னா நிறைய பேர் திமுகவிலேருந்து வெளில வருவாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் வளம் பெறும் கூட்டணியாக இருக்க போகிறது. இன்னும் பல கட்சிகள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வர இருக்கிறாங்க.